தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கதேம் அவரை பார்த்து, இது எப்படி நிகழ முடியும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது: நீர் இஸ்ரயேல் மக்களிடையே போதகராய் இருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே! எங்களுக்கு தெரிந்ததைப்பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதைப்பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகு சார்ந்தவை பற்றி சொல்லும்போது எப்படி நம்பப் போகிறீர்கள்? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா இரண்டாம் வாரம், ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் கடவுளை பற்றி எடுத்துரைக்கிறார். கடவுளை பற்றியும் கடவுள் மகனை பற்றியும், விண்ணகத்தில் என்ன நடக்குது, மண்ணகத்தில் என்ன நடக்குது, அதை பற்றி ஒரு நம்பிக்கையான ஒரு உணர்வை வந்து நம்ம எல்லாருக்கும் ஊட்டுறார். என்ன உணர்வு? நிக்கதேமுங்கிறவர் என்ன பண்ணுறாரு? இயேசுவை நம்பலை. ஏன்னா என் கூடவே இருந்த நீயே, அதுவும் மக்களுக்கெல்லாம் சென்று போதிக்கிற நீயே நம்பலை அப்படின்னா எப்படி?
ஏன்னா விண்ணகத்தில் என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா உங் வேறு யாரும் இது வரைக்கும் விண்ணகத்துக்கு போயிட்டு மறுபடியும் மண்ணகத்துக்கு வந்துட்டு மறுபடியும் விண்ணகத்துக்கு போயிட்டு அந்த மாதிரிலாம் யாரும் போனது கிடையாது. ஆனால் நான் வந்து நான் தான் விண்ணகத்துலேருந்து இங்கே வந்தேன். காற்று மாதிரி, காற்று எங்கேருந்து வருது எங்கேருந்து போகுதுன்னு தெரியாது. அந்த மாதிரி தூய ஆவியாரால் பிறந்தவர்களும் எப்படி இருப்பாங்களாம்? எங்கே வேணாலும் இருப்பாங்க. அவங்களோட நிகழ்வுகள் வந்து யாராலையும் கணிப்பிட முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் ஏசப்பா எப்போ பிறந்தாரு, என்ன பண்ணார், எப்படி அப்படின்னு மூளையை கசக்கி யோசிக்கிறத விட்டுருங்க. அவர் சொன்ன போதனைகளை ஏற்று அதன்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? அதை விட்டுட்டு ஏசப்பா கடவுளின் மகனா, இல்லை கடவுளேவா, இல்லை விண்ணகத்திலேருந்து இறங்கி வந்தாரா, இல்லை சாதாரண மனிதன் தானா, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லோரும் என்ன பண்ணிக்கிறாங்க, நிஜமாலுமே உயிர் தெழுந்தாரா, இல்லை சீடர்கள் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களா, அந்த காலத்தில் பேசிட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாத சிந்தனைகளை விட்டு தள்ளுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே பதில் இருக்குது. அவர் தான் கடவுளின் மகன், அவரும் ஒரு கடவுள் அப்படிங்கிற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் தூய ஆவியாரால் அவர் பிறந்தவர், அப்படி இப்படின்னு நம்ம எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். உயிருடன் எழுப்பப்பட்டார், உடலோடவே இருந்தார். அப்போ தான் உண்ண உணவுலாம் கேட்டார் இல்லையா உயிர் தெழுந்த பிற்பாடு. அந்த இந்த எல்லாமே நமக்கு தெரியும். தெரிஞ்சும் தேவையில்லாமல் ஏன் குழம்பிட்டு இருக்கீங்க? அண்டு ஏசப்பா சொல்கிறது இன்னொன்று என்னென்னா, மோசே எப்படி பாம்பை உயர்த்தி அத்தனை நோயாளிகளுக்கு விடுதலை கொடுத்தாரோ அந்த மாதிரி சிலுவை உயர்த்தப்படும் போது, மானிட மகன் இறந்த சிலுவை உயர்த்தப்படும் போது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே மீட்பு கிடைக்கும். சரிங்களா? ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு உங் உங்கள் வீட்டில் சிலுவை, திருச்சிலுவை மாட்டி வைங்க. அதனால் கிடைக்கக்கூடிய மீட்புக்கு அளவே இல்லை. அதுதான் நம்மளுக்கு மீட்பை கொண்டு வரும். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.